திருமண தடை என்பது பெரிய ஒரு பிரச்சனையாக உள்ளது. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு கருத்துக்களை சொல்லி கொண்டு இருக்கிறார்கள். திருமணத்தை நடத்துவது வியாழ நோக்கம் வந்தால் நடக்கும் என்றும், சிலர் சனி பெயர்ச்சி சனி வந்தால் மட்டுமே நடக்கும் என்றும் சொல்லி கொண்டு இருக்கிறார்கள். இது எது எப்படியாக இருப்பினும் சனி என்பது ஒரு நல்ல கோள், மிக மிக நல்ல கோள். அதை கண்டு எக்காரணம் கொண்டும் யாரும் பயப்பட வேண்டாம் என்பது எனது அனுபவத்தின் வழியாக தாழ்மையான கருத்தை நான் கேட்டுக்கொள்கிறேன். சனியை போல் ஒரு நல்ல கிரகம் இந்த 9 கிரகத்தில் வேறு எதுவுமே கிடையாது. குரு என்பவர் நல்ல கோள், அவர் நல்லது மட்டுமே செய்யக்கூடியவர். 6இல் இருந்தால் கெட்டது, 8இல் இருந்தால் கெட்டது என்று சொன்னால் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அதுபோல்தான் சனி கெடுப்பார், ஆனால் கொடுப்பார். கொடுப்பதையும் கெடுப்பதையும் யாராலும் தடுக்க முடியாது என்று ஒவ்வொரு கோளுக்கும் ஒவ்வொரு பழமொழி உண்டு. சனி பிடித்தால் ரொம்ப நல்லது. ஒரு மனிதன் படித்து உருவாகி ஆளாக வேண்டும் என்றால் சனி பிடிக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவன் யார் என்று இந்த உலகத்திற்கும் உண்மை புரிய வைக்கும். திருமண பந்தத்தை ஏற்படுத்தி தருவதும் சனியே. இந்த தடைக்கு காரணம் சனியோடு சேர்ந்த ராகு இருந்தால் தடை ஏற்படலாம். பரிகாரம் என்று பார்த்தால் முருகன் வழிபாடு தான் மிக சிறந்தது. திருத்தணி முருகனை மட்டும் நம்பி 3 வாரங்கள் சென்று வந்தால் திருத்தணிகை முருகன், தணிகை முருகன் என்று பெயர் பெற்றவர். அவர் வள்ளி தேவயானையோடு எல்லா பிரச்சனையும் தீர்த்து அமைதியாக சாந்தமாக தனிந்து தணிகை முருகனாக இருந்து நம்மளுடைய கோரிக்கைகளை உடனுக்குடன் நிறைவேற்றக்கூடியவர் முருகப்பெருமான். அங்கு அமர்ந்திருந்து அந்த வேலையை சேவையை செய்து கொண்டிருக்கிறார் நமக்காக. எனவே ஆண் பெண் யாராக இருந்தாலும் திருத்தணி முருகனுக்கு சென்று புதன்கிழமை இரவு தங்க வேண்டும். வியாழக்கிழமை காலை 6 to 7 குரு ஓரை. அருணகிரி பெருமான் பாடியது போல் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே முருகா என்று சொன்னதுக்கிணங்க அங்கு சென்று அவரை மனப்பூர்வமாக வேண்டி 2 மாலைகள் வாங்கி செல்லுங்கள். இரண்டையும் இறைவனுக்கு கொடுத்து ஒன்றை திருப்பி உங்களுடைய எந்த பிள்ளைகளுக்கு கல்யாணம் ஆக வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அவர்களுக்காக அந்த மாலையை வாங்கி வந்து கழுத்தில் போட்டு தாய் தகப்பனார் மனப்பூர்வமாக மாங்கல்ய பலம் பெற்றுவிட்டாய் மகனே மகளே என்று வாழ்த்துங்கள். எனக்கு பெயரே பரிகார ஜோசியர் தான். நான் பல பரிகாரங்கள் செய்து கொண்டு தான் இருக்கின்றேன். வெறுப்படைந்ததுக்கு காரணம் பயனடையாமல் இல்லை, மக்கள் பயனடைந்தார்கள். இருப்பினும் எளிய முறையில் இறைவனுடைய அருளோடு சேர்ந்து உங்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் இந்த Vikatakavividiyalல் உங்களை நான் நாடி வந்திருக்கின்றேன். திருமண தடைக்கு நேரடியாக பரிகார முறைகள் இருக்கின்றது. இதற்கு செவ்வாய் தோஷம் இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். ராகு கேது இருக்கிறதா என்று ஜாதகத்தை அலசி ஆராய்ந்து பார்த்து அதற்கான தீர்வுகளை கண்டுபிடித்து முறையான வைத்தியம் செய்தால் நிறைவான வாழ்க்கை அமையும். சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் என்பது நாம் கிரகத்தில் 9 கிரகத்தில் பார்க்கக்கூடிய 2 கிரகம்தான். ஒன்று சூரியன், மற்றொன்று சந்திரன். இன்னொன்றும் இருக்கிறது சுக்கிரன். வெள்ளி முளைத்தது என்று கிராமத்தில் இன்றும் அதை கையாளுகிறார்கள். வெள்ளி முளைத்தால் அந்த பகுதியில் செல்ல வேண்டாம். அதற்கான பரிகாரம் தயிர், பால் இது போன்ற பொருள்களை எடுத்து செல்லுங்கள் என்று அதற்கான பரிகாரம் சொல்லியுள்ளார்கள். பஞ்சகாவியம் என்று சொல்லக்கூடிய அனைத்தும் கோமாதா எங்கள் குலமாதா என்று சொல்லக்கூடிய அளவில் தான் இருக்கிறது. எனவே சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் என்பது எதனால் ஏற்படுகிறது? நடைமுறையில் 2 கூற்றுகள் உள்ளன. கர்ப்பம் என்று சொல்லக்கூடியது சந்திரனையும் சூரியனையும் பிடிப்பதாக ஒரு ஐதீகம் உள்ளது. இப்படி பிடிக்கும் நேரத்தில் கண்டிப்பாக பெண்கள், அதாவது தாய்மை அடைந்த பெண்கள், கருவுற்றிருக்கக்கூடிய தாய்மார்கள் வெளியே வர வேண்டாம். அதனுடைய ஒளிக்கீற்று படாமல் வீட்டுக்குள்ளே இருக்க வேண்டும் என்பது முன்னோர்கள் சொல்லி வைத்த ஒரு சிறப்பான பாதுகாப்பான பரிகார முறைகள். அதை இன்றும் நாம் கையாண்டு கொண்டிருக்கும். அதே போல் என்றும் கையாள வேண்டும். துணி தைப்பது, கத்திரிக்கோல் வைத்து கட் பண்ணுவது, இது போன்ற செயல்களை தாய்மார்கள் பிரசவம் உட்கொள்ள, அதாவது கர்ப்பம் தரித்த தாய் பெண்கள் நிச்சயமாக இந்த செயலை செய்யாதீர்கள். வெளியே செல்லாதீர்கள். வீட்டுக்குள்ளே இருந்து தயிர், பால் போன்றவற்றை சிறிதேனும் சர்க்கரை கலந்து உட்கொள்ளுங்கள். நீங்களும் உங்களுடைய குழந்தைகளும் மிகவும் நல்ல ஆரோக்கியத்தோடு இருப்பீர்கள். இது ஒரு பாதுகாப்பான பரிகார முறைகள். சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் பிடிக்கும் பொழுது தெய்வ சிந்தனையோடு இருக்க வேண்டும் என்பது கட்டாயம். சூரிய கிரகணம் பிடிக்கும் பொழுது சூரியனுக்கு உண்டான ஓரை பார்த்து நீங்கள் வீட்டிலே சூரிய நமஸ்காரம் செய்து கொள்ளலாம் அல்லது அவரை வணங்கி கொள்ளலாம். ஒவ்வொரு நாளும் நமக்கேற்றால் போல் ஓரைகள் பிரிக்கப்பட்டுள்ளது. உதாரணத்திற்கு ஞாயிற்றுக்கிழமை காலை 6 to 7, ஞாயிறு என்றால் சூரியன். அந்த நாள் விடியும் பொழுது காலை 6லிருந்து 7 மணிக்கு சூரிய ஓரை. அடுத்தடுத்த ஓரைகள் மாறிக்கொண்டே வரும். திங்கட்கிழமை அதே போல் 6 to 7 சந்திர ஓரை.
ஒவ்வொரு நாளும் அதற்குரிய நாட்களில்தான் முதலில் ஓரை ஆரம்பிக்கும். முதன்மையான நாள், முதன்மையான நேரத்தை ஒதுக்கி கொள்ளும். பின்பு மற்ற கிரகங்களுக்கு 6 கிரகங்களுக்கு அது பிரித்து வகுக்கப்பட்டுள்ளது. இந்த ஓரை பார்த்து செய்பவர்கள் எக்காரணம் கொண்டும் தோத்ததாக சரித்திரம் இல்லை. நேரத்தில் நல்ல நேரம் கெட்ட நேரம் என்று சொல்வார்கள். ஏன்? ஒரு நாள் 24 மணி நேரத்தில் 1 மணி நேரம்தான் நல்ல நேரம் என்று தினசரி காலண்டரில் வருகிறது. இது எந்த விதத்தில் நியாயம் என்று நாம் யோசித்தது உண்டா? ராகு காலம், யமகண்டம் நல்ல நேரம் என்று நாட்குறிப்புகள் இருக்கின்றன. இதற்கேற்ப நாம் செய்கிறோம். ராகு போல் கொடுப்பார் இல்லை, கேது போல் கெடுப்பார் இல்லை என்று தான் சொல் உள்ளது. எனவே ராகு என்று சொல்லக்கூடிய தோஷத்தை நாம் நிவர்த்தி செய்தால் எல்லாமே வெற்றி, செல்வம், செல்வாக்கு, நண்பர்கள், சுற்றுவட்டாரம், வினை, இந்த செய்வினை என்று நடைமுறையில் நிறையாக உள்ளது. இந்த செய்வினை என்பதே இல்லாத ஒன்று. செய்த வினைதான் செய்வினையாக மாறியுள்ளது. நாம் என்ன செய்தோமோ அதற்காக தான் இந்த பிறவியை எடுத்துள்ளோம். இந்த பிறவி பயனை முடித்து முக்தி பெற வேண்டும் என்று விரும்புபவர்கள் இந்த சேனலை, வலைதளத்தை தொடர்ந்து பாருங்கள். பற்பல விஷயங்களை என் அனுபவத்தில் கண்ட உண்மையை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன்.